மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் துக்கம், மனச்சோர்வு எப்படி உருவாகிறது என்பதற்கு ஒரு சிறு உதாரணம். ஒரு கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த பெண்மணி நகரத்தில் வாழும் தன் மகன்களை நினைத்து எப்பொழுதும் கஷ்டப்பட்டு கொண்டே இருந்தார். பக்கத்து ஊருக்கு ஒரு ஞானி வந்திருப்பதாகவும் அவர் மக்களின் கஷ்டங்களை தீர்த்து வைப்பதாகவும் பெண்மணியின் காதுக்கு செய்தி எட்டியது. பெண்மணி ஞானியை தரிசிக்க கிளம்பினார். சாமி, என் பையன்களை பற்றி கவலைதான் எனக்கு எப்பொழுதும். என் பையன்களுக்கு நல்ல காலம் பிறக்கணும், அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க என்று ஞானியிடம் பெண்மணி வேண்டினார். ஞானி, ஏன் எப்பொழுதும் உங்கள் மகன்களை நினைத்தே கஷ்டப்படுகிறீர்கள் என்று கேட்டார். பெண்மணி, இப்போ பாருங்க, இது நல்ல மழைக்காலம். என்னோட மூத்த மகன் உப்பு வியாபாரம் செய்கிறான். மழையில் உடம் உப்பு எல்லாம் நனைந்துவிடும். வெயில் முழுவதாக இல்லாததால் உப்பளம் கட்ட முடியாது. இன்னும் கொஞ்சம் காலம் கழித்து வெயில் காலம் வருகிறது. என்னுடைய இளைய மகன் கம்பளி குல்லா வியாபாரம் செய்கிறான். வெயிலினால் வியாபாரமே நடக்காது. இப்படி பெரிய மகன் வருடத்தில் பாதி காலமும் சிறிய மகன் பாதி காலமும் சரியாக சம்பாதிக்காத போது நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் என்றார். ஞானி, ஏமா தேவையே இல்லாமல் உங்களை கஷ்டப்படுத்திக் கொள்கிறீர்கள். வெயில் காலத்தில் பெரிய மகன் நன்றாக உப்பு வியாபாரம் செய்வதை நினைத்து சந்தோஷப்படுங்கள். இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். மழை காலத்திலும் குளிர்காலத்திலும் இளைய மகனின் கம்பளி குல்லா வியாபாரம் நன்றாக நடப்பதை நினைத்து சந்தோஷப்படுங்கள். அப்புறம் பாருங்கள் துக்கம் எங்கே போகிறது என்று சொன்னார். இதுபோலத்தான் பலர் எதையாவது நினைத்து கொண்டு துக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் சரியாக சொல்ல வேண்டுமென்றால் பலர் துக்கப்படுவதற்கு காரணங்களை தேடிக்கொண்டு கண்டுபிடித்து துக்கப்படுகிறார்கள். ஞானு ஞானி கூறியது போல் இருந்தால் நிச்சயம் அந்த பெண்மணியால் வருடம் முழுவதும் ஆனந்தமாக இருக்க முடியும். சந்தோஷமும் துக்கமும் வாழ்க்கையை நாம் எப்படி அணுகுகிறோம் என்பதை பொறுத்து தான் அமைகிறது. சரியான மனத்தெளிவு இல்லாமல் போனால்தான் துக்கம் ஏற்படும். இறந்த காலத்தில் கசப்பான அனுபவங்களும் எதிர்காலத்தை பற்றிய நம்பிக்கை இன்மையும் தான் பயமும் தான் துக்கமாக மனச்சோர்வாக வெளிப்படுகிறது. வாழ்வில் எப்போதாவது துக்கம் அனுபவிப்பது சாதாரண விஷயம். ஆனால் எப்பொழுதுமே துக்கம் அனுபவிப்பது கொடுமையிலும் கொடுமை. துக்கப்படுவது என்பது ஒரு மனப்பழக்கமாகி விடுகிறது.
துக்கமோ மனச்சோர்வோ நம்மை ஆட்கொள்ளாமல் இருக்க ஒரு எளிய வழி, எப்பொழுதும் உற்சாகமாக ஒரு சுறுசுறுப்போடு இருக்க பழகி கொள்ள வேண்டும். வெறுமனே உற்சாகமாக உற்சாகமாக இருப்பது என்பது இயலாத விஷயம். அறிவை வளர்க்கக்கூடிய பல புத்தகங்களை படிக்கலாம், தியானம் செய்யலாம், எப்பொழுதுமே கலகலப்பாக இருப்பவர்களிடம் நட்பு வைத்து கொள்ளலாம். நான் உற்சாகமாக இருக்கிறேன் என பல முறை மனதில் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் சொல்லிக் கொள்வதால் மட்டும் உற்சாகம் வந்துவிடாது. எப்பொழுதும் உற்சாகமாக இருப்பது என்பது நமக்குள் மலர வேண்டிய ஒன்று. அப்படி இயல்பாக மலர்ந்து விட்டது என்றால் மனச்சோர்வு, அதாவது துக்கம் நம்மை அணுகவே அணுகாது. வாழ்க வளமுடன். மனம் ஒரு மாவீரன். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன்.